அதிகம் பேசக்கூடியவர் யார்? பேச்சாளர். இந்த மாதிரி கேட்டகரியில் வருதுனாலே ரெண்டாம் இடம் தாங்க. ரெண்டுங்கிறதான் பேச்சு இல்லையா? உங்களுடைய இரண்டாம் அதிபதியோ இல்லை இரண்டாம் இடத்துல புதன் சம்பந்தப்பட்டாலோ இல்லை புதன் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் மிதுனத்தில் இருந்தாலோ இல்லை கன்னியில் இருந்தாலோ உங்களுக்கு நல்ல பேச்சு இருக்கும். என்னய்யா எப்போ பார்த்தாலும் பேசிக்கிட்டே இருக்க, தொண்ண தொண்ண தொண்ணன்னு பேசுகிறாங்க பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த புதனோட ஆதிக்கம் பெற்றவர்கள் தான். ஒவ்வொரு கிரகத்தோடையும் புதன் சேர்ந்தால் என்ன மாதிரி பேச்சு இருக்கும்? சூரியனோட சேர்ந்தா அதிகார பேச்சு, இதுலேயுமே ஒரு செய்ன செய் கட்டளையாக இருக்கும், அதில் கொஞ்சம் அறிவு சார்ந்ததாக இருக்கும். சந்திரனோட சேருதா கொஞ்சம் மென்மையாக சாஃப்ட் கார்னராக கொஞ்சம் டீல் பண்ணுறது போகும். சுக்கிரனோட இருக்கா அட்ராக்டிவ் நளினம், கவர்ந்துருவாப்புல பேச்சிலேயே, அந்த மாதிரி இருக்கும். செவ்வாயோட சேருதா ஹர்ட்டிங் தான் பேச்சு, கோபமாக ஒரு மாதிரி ரொம்ப கோபதாபத்தோட பேசுகிற மாதிரியே இருக்கும். எதை சொன்னாலுமே ஒரு ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சனி சூழ்ச்சியான பேச்சு, பேச்சில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பொடி இருக்கும், பொடி வச்சு பேசுகிறாங்கன்னு சொல்லுவாங்க, ஒரு சூழ்ச்சி நிறைந்த பேச்சாக இருக்கும். ராகு கிரிமினல், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. ராகுவோட புதன் சேரும் போதெல்லாம் ரொம்ப பேச்சு அதீதமாக இருக்கும். அதே தான் சேர்ந்து அந்த புதனோட நக்கல் நையாண்டி இதெல்லாம் சேர்ந்து வரும். புதன்னாலே ஒரு காமெடிக்கு உண்டான ஒரு கிரகம் தான் அது. ஜோக்கர் மாதிரி தானே அவர். இந்த பக்கமும் சேருவார், அந்த பக்கமும் சேருவார். பாவிகளோட சேரும்போது பாவியாகவும், சுபர்களோட சேரும்போது சுபராகவும் இருப்பார். குருவோட சேர்றாரா சிறந்த ஞானி, ஞான பேச்சாக இருக்கும் பேச்சு. குருவோட சேரும்போது குரு ஒரு ஞானத்தை கொடுப்பவர், புதன் ஒரு படிப்பு, அதாவது படிப்பறிப்பை குடி கொடுக்கக்கூடியவர். அப்போ இந்த ரெண்டு கிரகங்களும் இணையும் போது அந்த ஞானம் கலந்த ஒரு படிப்பு ஒரு மாதிரி இருக்கும். படிப்பு சார்ந்த ஒரு ஞானத்தை அவர் கொடுப்பார் இந்த புதனோட சேரும்போது, சாரி புதன் குரு சேரும்போது. கேதுவோட இருக்கா சுத்தமாக சுருக்கிடுவார் பேச்சை. தேவைக்கு எங்கேயோ அங்கே மட்டும்தான் பேசுவாங்க, ரொம்ப பேச்சு இருக்காது, பேசுனா நறுக்குன்னு இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் இந்த புதன் எல்லா கூடையும் சேரக்கூடிய ஒரு காம்பினேஷன். எல்லாரும் சொல்லியாச்சுல, சூரியன் சொல்லியாச்சு, சந்திரன் சொல்லியாச்சு, செவ்வாய், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது எல்லாமே சொல்லிட்டோம். ஸோ குரு உங்கள் ஜாதகத்தில் புதன் பெருசாக கெடாமல் இருக்கணும். இரண்டாம் இடத்துல அதிகமாக சம்மந்தப்பட்டார்னா பேச்சு பேச்சு பேசிக்கிட்டே இருப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும் உங்களை அந்த பேச்சு. புதன் வலுவிழந்துட்டால் அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ புதன் ஸ்ட்ராங்காக இருப்பவர்கள், அதாவது புதன் வலுத்தவர்கள் சிறந்த பேச்சாளர்கள், பேச்சிலேயே ஒரு அறிவுத்தன்மை இருக்குங்க. அவ்வளோதான். Thank you.